ஆ பிரைஸ் லார்டுமா.
ஆஹ் பிரைஸ் லார்ட்பா.
சரி, நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், சொல் பதில் சொல்றியா?
ஆ கண்டிப்பா சொல்றேன்.
டெய்லி பைபிள் விழுந்து விழுந்து படிக்க இல்லையா?
ம்.
எதற்காக படிக்கிற? ஆ, ஒரு ரெண்டு மூணு இது காரணம் சொல்ல பார்க்கலாம்.
சரி, ஒரு காரணம், பைபிள் படிப்பது நம்ம கிறிஸ்தவர்களா இருந்து ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்ற ஊழியம் செய்யற எல்லார் மேலையும் விழுந்த முதல் கடமை.
ம். ஓகே.
ரெண்டாவது பாயிண்ட், ஜெபம் பண்றோம்ல, ஜெபம் பண்றது ஏசப்பா கிட்ட நம்ம பேசுறது.
ம் ம்
ஏசப்பா எனக்கு அதை தாங்க, நான் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும், அப்படி வேணும், இது வேணும், கார் வேணும், பங்களா வேணும்னு கேக்குறோம்.
ம்
ஆனா வேதம் வாசிக்கும் பொழுதுதான் ஏசப்பா என்ன செய்வாங்க, நம்ம கிட்ட பேசுவாங்க. அந்த வேதத்தின் வழியா நம்ம ஒரு எங்க போகணும், இன்னைக்கு என்னென்ன வேலைகள் செய்யணும், யார்கிட்ட எப்படி பேசணும், பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி வேதத்தின் வழியா நம்ம கிட்ட பேசுவாங்க.
ஓகே.
அதனால தினசரி கம்பல்சரி பைபிள் படிக்கணும்.
ம்
மூணாவது என்னன்னா, இந்த உலகத்துக்காரவங்களே அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நேசிக்கிறாங்க, ஒவ்வொரு காரியங்களையும் ஆசையோட நேசத்தோட செய்யறாங்க. அப்ப ஏசப்பா அவருடைய சொந்த ரத்தத்தால எழுதி வச்ச அந்த வேதாகமத்தை தினசரி நம்ம என்ன செய்யணும், நேரம் ஒதுக்கி ஆசையோட என்ன செய்யணும், அதை வாசிக்கணும், நேசத்தோட வாசிக்கணும். அப்படி வாசிக்கும் பொழுதுதான் ஏசப்பா நம்ம கூட பேசுவாங்க. நம்ம அதன் வழியா நிறைய ஞானத்தை கற்றுக்கொள்ளலாம், நிறைய காரியங்களை ஏசப்பா என்ன செய்வாங்க, நம்மளுக்கு கற்றுக்கொள்ள கொடுப்பாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு செய்யக்கூடாது, என்ன செய்யக்கூடாதுன்னா, குறி கேட்கிற மாதிரி என்ன செய்யக்கூடாது, ஏதாச்சும் ஒரு பக்கத்துல எடுத்து வாசிக்க கூடாது. அது நம்ம எப்படி வாசிக்கணும்னா, தினசரி நம்ம எப்படி ஒரு ஜெப வேலை இருக்கோ அதே போல நம்மளுக்கு வேதம் வாசிக்கிறதுக்குன்னு என்ன செய்யணும், ஒரு நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்துல ஏசப்பா நான் இப்ப பைபிள் படிக்க போறேன், என் கூட பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வேத வசனங்களை திறந்து படிக்கும் பொழுது ஏசப்பா என்ன செய்வாங்க, நம்ம கூட பேசுவாங்க. அதனால ஆசையோட நேசத்தோட என்ன செய்யணும், நம்ம வேதத்தை படிக்கணும். அதுல நீங்க படிச்சிட்டீங்கன்னா அது வேற டேஸ்டா இருக்கும், அது வேற லெவலா இருக்கும்.
ம்
டெய்லி வேதம் வாசிக்காம ஒண்ணுமே ஓடாது. இந்த அளவுக்கு ஏசப்பா என்ன செய்வாங்க, நம்மள நேசிப்பாங்க, வேதத்தின் வழியா நம்ம கூட பேசுவாங்க.
ம்
போதுமாப்பா?
ஓகே my friends, அதனால ஒரு ரெண்டு அதிகாரமாக வாசிச்சுங்க, சரியா? மேடம் பார்த்தீங்கன்னா டெய்லி ஐம்பது வாசிப்பாங்க போல. ஒரு ரெண்டு அதிகாரம் நமக்கு தகுந்த மாதிரி வாசிப்போம், சரியா? கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுவோம். வேதத்தை நேசிப்போம், வேதத்தை வாசிப்போம். ஏன்னா வசனம் எப்படி சொல்லுது இல்லையா? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
சத்தியம் உங்களை விடுதலையா.
God bless you.
Thank you my dear friends.